Sindhu Bhairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ஆறுமுகம் பைரவியை வந்து கோயிலுக்கு சஞ்சயை கூட்டிகிட்டு வர சொல்லிட்டு காதலிக்கிறாங்களா இல்லையான்னு கேளு, அப்போ எல்லா உண்மையும் உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் ஆறுமுகம் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்த சஞ்சய் ரொம்பவுமே சுதாரிச்சுக்கிட்டு பைரவி கிட்ட நான் உங்ககிட்ட ஃப்ரெண்டாக தான் பழகுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏற்கனவே ஆறுமுகத்திட்ட பைரவி சொல்லியிருந்த மாதிரி அவன் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டா நான் சொன்னதை நீ கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப எமோஷனலாக அப்படி இப்படின்னு பேசிட்டு சஞ்சய் அங்கேருந்து கிளம்பிட்டு மைண்ட் வாய்ஸில் பார்த்தோம் அப்படின்னா நான் எப்படி இருந்தாலும் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரிப்பேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ ஆறுமுகம் அப்படின்னு எதுக்கு இவன் இப்படி போய் சொன்னான்னு ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கேருந்தே பார்த்தோம்னா பைரவி ஆறுமுகத்தை போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு மாதிரி காமெடி மூமெண்ட்டாக போயிட்டு இருக்கு. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா ஹாஸ்பிட்டலில் சிவா உட்காந்துருக்காரு. இப்போ சிந்து பார்த்தோம் அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்குள்ளார சாம்பிராணி போகிறது இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. சிவா வந்து செம்மையை திட்டி விட்டுட்டு நீ எதுக்கு அந்த லேடிக்கு வந்து பிரசவம் பார்த்த அப்படிங்கிற விஷயத்த சொல்லி திட்டி அங்கேருந்து அமுச்சு விட்டுறாங்க. மறுபடியும் இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆறுமுகத்துக்கிட்ட வந்து பைரவி வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீ வெளியில் போய் படுத்துங்க, இதுமாதிரி சஞ்சயை பற்றி போய் சொல், இந்த மாதிரிலாம் பேசாத அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எனக்கு பர்த்டே வருது, பர்த்டே வரும்போது நீ எனக்கு கொடுக்குற கிஃப்ட் வந்து நீ எனக்கு டிவோர்ஸ் கொடுத்தினா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மைண்ட் வாய்ஸில் ஆறுமுகம் வந்து நான் அப்படிலாம் உனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா வெளியில் காரை எசைக்கு தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ போஸ்ட்மேன் சார் வராரு. அவங்க வந்து பார்த்தோம்னா ரிஜிஸ்டர் போஸ்ட் ஒன்று கொடுக்குறாரு. இப்போ போஸ்ட்மேன் சார் கேட்குறாரு, இங்கே வந்து பைரவிங்கிறவங்க யார் என்ன ஏதுன்னு கேட்கும்போது இப்போ சஞ்சய் அந்த எசைக்கு வந்து சுதாரிச்சுக்கிறாங்க. கோயம்புத்தூருக்கு அந்த நிலம் சம்மந்தமாக இது பண்ணாங்கல்ல அந்த விஷயம் அட்ரஸ் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அதை கையெழுத்து போட்டு நான் தான் அப்படிங்கிற மாதிரி வாங்கிடுறாங்க. ஆனால் இன்றைக்கான எபிசோட் பார்க்குறவங்களுக்கு தெரியும், அங்கே பால்கனியிலேருந்து யாரோ நின்று இவங்க வாங்குறத பார்க்குறாங்க. அது யாருங்கிறத காட்ட மாட்டேங்கிறாங்க. கடைசியில் எசைக்கு வந்து இந்த அதை பார்த்தா எல்லா அந்த நிலத்துல எல்லாமே விளையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. இதை கொண்டு போய் மகா கிட்ட காட்டுறாங்க. மகாவும் எசைக்கும் சேர்த்து அதை மறைச்சி வச்சிடுறாங்க. அடுத்து வீட்டில் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் மகாவும் எசைக்கும் சேர்ந்துக்கிட்டு அந்த நிலத்தை வித்தே ஆகணுங்கிற மாதிரி ரொம்பவுமே அப்படியே மல்லு கட்டிக்கிட்டு பேசுகிறாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா அந்த நிலத்தை சம்மந்தமாக ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அனுப்புறீங்களே ஒன்றும் வரலன்னு சொல்லி பைரவியை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இப்போ ஆறுமுகமும் வித்துடலான்னு சொல்கிறாரு. ஆனால் சிந்து வந்து விற்க வேணாம்னு சொன்னதுமே சிந்துவை பிடிச்சி மகா திட்டு திட்டுன்னு திட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பைரவி வந்து இன்னும் அந்த ரிசல்ட் வரல, அதனால் விற்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் பார்க்கலாம், நீயும் அங்கே பேசிப்பாரு, அதுக்கப்புறமும் வரலன்னா நம்ம அந்த இடத்த வித்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு பேசிட்டு போகிறாங்க. இப்போ பைரவி ரொம்பவுமே யோசிச்சுட்டு ஃபோனை கையில் வச்சிருக்காங்க. சிந்து வந்து என்ன ஏதுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி அங்கே நான் பேசினேன், அவங்க வந்து இப்போ அந்த லெட்டரை அமுச்சு விட்டேன்னு சொல்கிறாங்க, ஆனால் இது நம்ம கடைக்கு வரலையே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு பேசும்போது ஏன் இப்போ எசை அதாவது மகாவும் வந்து அசைக்கி அதை விற்கணும்னு பார்க்குறாங்க அப்படின்னா அது விற்றா கமிஷன் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்களோட நோக்கத்தை கரெக்டாக பேசுகிறாங்க. இன்றைக்கான எபிசோடு ஓகே தான், ஆனால் ஸ்டோரி நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.